கிராம உதவியாளர் பணிக்கு தேர்வு வந்து எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட அரசு வேலைவாய்ப்பு குரூப்பில் வந்து மறக்காமல் வந்து இணைங்க. கிராம உதவியாளர் பணிக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மாவட்டத்திற்கு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. சரி, இப்போ எக்ஸாம் வந்து எப்படி வந்து இந்த ப பணியிடங்களுக்கு வந்து நடத்துகிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தமிழ் வாசிப்பு மற்றும் எழுதல் தேர்வு வந்து நடக்கும். அதுக்கப்புறம் திறனறிவு தேர்வு வந்து நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிறவங்களுக்கு இன்டர்வியூ வந்து நடத்துகிறாங்க. ஸோ இன்டர்வியூவில் மார்க் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, கல்வி தகுதி, இருப்பிடம், வாகனம் ஓட்டுதல், அதுக்கப்புறம் நேர்காணல் அடிப்படையில் மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதில் யார் நிறைய மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் பணி வந்து வழங்கப்படும். மேலும் கிராம உதவியாளர், தமிழக அரசு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்து வேலைவாய்ப்புகளுக்கும் ரெகுலராக நம்ம யூடியூப்பில் வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.